அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ கரூர் இன்சிடென்ட்டுக்கு அடுத்து விஜயோடைய அரசியல் முடக்கம் எப்படின்னா இருக்கு, என்ன மாதிரி போயிட்டு அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்க.
இப்போ இந்த ஒரு 20 நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு 4 நாட்கள் தான் வந்து vijay அப்படிங்கிற ஒரு அரசியலை பற்றி என்ன செய்யறாங்கன்னா அவர் வெளியில வந்து நம்ம பேச ஆரம்பிக்கிறது, அல்லது நாங்கள் கட்சிக்காரங்க வெளியில பேச ஆரம்பிக்கிறது. இதுக்கு முன்னால வரைக்கும் மற்ற எல்லாருமே அதை பற்றி பேசிட்டு இருந்தோம். நம்ம எல்லாருமே, நம்ம தமிழ் தேசியல் மட்டும் இல்லாம மற்ற எல்லா கட்சியிலுமே பேசி என்ன பேசணும் அப்படின்னா, ஏன் vijay வெளியில வர மாட்டேங்கிறாரு, அல்லது vijay கட்சிக்காரங்க ஏன் வெளியில வர மாட்டேங்கிறாங்க. அந்த துயர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் வந்து அந்த கட்சியோட எல்லா அலுவலகங்களும் பார்த்தீங்கன்னா மூடிதான் கிடந்தது. அந்த கட்சியோட எந்த தலைவர்களோ அல்லது மாவட்ட செயலாளர்களோ அல்லது அந்த கட்சி சார்பா யாரோ யாருமே என்ன செய்யல, வெளியில வர்றதுக்கு தயக்கம் காட்டினாங்க. என்ன தயக்கம் அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, மக்கள் வந்து நம்மளை அங்கீகரிக்க மாட்டாங்கிற அந்த பயம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாருங்க, மக்கள் வந்து எதையுமே வந்து மறந்து போயிடுவாங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்குதுங்கிறத திரும்பவும் ஒரு தடவை உறுதிப்படுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த துயர சம்பவத்துக்கு பிறகு 20 நாளுக்கு பிறகு என்ன செய்யறாருன்னா, ஒரு 15 நாளுக்கு பிறகு vijay வந்து ஒவ்வொருத்தட்டையும் காணொலி காட்சி மூலமா பேசுறாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு 20 லட்சம் என்ன செய்யறாங்கன்னா கிரெடிட் பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யுது, அவங்களோட அரசியல் திரும்பவும் ஒரு உயிர் பெற்றிருந்த மாதிரி ஒரு பிம்பத்தை ஊடகங்கள் கட்டமைக்குது. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம வந்து இப்போ இந்த ஊடகங்களை பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எதை பேசணுமோ அதை பேசுறது இல்லை, எதை பேச வேண்டாமோ அல்லது எதை தவிர்க்கணுமோ அதை என்ன செய்றாங்க, ரொம்ப ஆர்வத்தோட என்ன செய்றாங்க பேசுறாங்க, ஆர்வத்தோட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. நல்லா பாருங்க, இந்த இத்தனை நாட்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு அரசியல் கட்சி இருக்குது, ஒரு சிறப்பான ஒரு அரசியல் கட்சியா இருக்குது. அவங்க என்னெல்லாம் பேசுறாங்க அப்படின்னா, மண் வளம் காக்கிறது, மலை வளம் காத்தல், ஆடு மாடுகள் மேய்ப்பு, இதை பத்தி நிறைய பேசுறாங்க. இயற்கை வளம் காக்கிறத பத்தி நிறைய பேசுறாங்க, அல்லது தமிழர்களுக்காக உயிரிட்டங்களை பத்தி, உயிரியங்களை பத்தி நிறைய பேசுறாங்க. ஆனா இதை பத்தி எதையுமே என்ன செய்ய மாட்டேங்குது, ஊடகங்கள் எதையுமே காட்டுறது இல்லை. ஆனா எதை பத்தி காட்டுறாங்கன்னா, vijay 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 அவர் வெளியிலே வரதில்லை. ஒரு சின்ன ட்வீட் போட்டப்போ அந்த ட்வீட் என்ன எடுத்து வந்து ஒரு மணி நேரம் பேசுறாங்க, விவாதிக்கிறாங்க. இதை விவாதிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? அப்ப என்னன்னா, இந்த திரை கவர்ச்சிங்கிற அந்த ஒரு பிம்பத்தை இன்னும் என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஊடகங்கள் அவங்களுக்கு தேவையானதை பயன்படுத்துது. இந்த திரை கவர்ச்சி எப்படி கொண்டு போய் விடும் அப்படின்னா, அதுக்கு இந்த 30 ஆண்டு ஒரு 60 ஆண்டு திராவிட இயக்கங்கள் நமக்கு சாட்சியா இருக்குது. இப்பவும் பாருங்க, இந்த 60 ஆண்டுகள் நாங்க படிக்க வச்சுன்னு சொன்னாங்க. இந்த 60 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு இன்னைக்கு அந்த நிதி கொடுத்ததுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, அதை ஏத்துக்கிறாங்க. நிதி ஏத்துக்கிறது மட்டும் இல்லாம அவர் மேல பெரிய குற்றம்லாம் ஒண்ணும் இல்லை, இது நாங்க பண்ணாலும் தப்புங்கிற மாதிரி பேசுறது நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு கூட்டத்தை கட்டமைக்கிறதுக்கு இந்த 60 வருட கல்வி இணைஞ்சிருக்கு பயன்பட்டு இருக்கு பாருங்க. அப்ப இது என்ன ஒரு கல்வியோ என்ன வளர்ச்சியோ இங்க இருந்திருக்குது. இன்னும் திரைக்கவர்ச்சியில் மூழ்கி கிடக்கிறோம். இந்த திரைக்கவர்ச்சி இருந்து வெளியில வராம தமிழ் சமூகம் என்னைக்குமே வாழாது, வளராது. அதே மாதிரி இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி என்ன செய்யுதுன்னா, தொடர்ச்சியான மக்கள் அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு இப்போ ரொம்ப அருகாமையில் நடக்க போற மாநாடு என்னன்னா கடலம்மா மாநாடு. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னா மலைகளுக்கான மாநாடு நடந்தது, ஆடு மாடு மேய்த்தலுக்கான மாநாடு நடந்தது. இது ஒண்ணு ஒன்றும் பார்த்தோம் அப்படின்னா இயற்கையை எப்படி நம்ம வாழ வைக்கணும், இயற்கையை ஏன் வளர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு உருவாக்கப்பட்டதுதான் இந்த மாநாடுகள் எல்லாமே. இது அத்தனை எதை பேசுது அப்படின்னா நம்ம இயற்கையோட சேர்ந்து வாழலைன்னா நம்ம வாழ முடியாதுங்கிற அந்த வாழ்வியலை நமக்கு சொல்றதுக்கான மாநாடுகளை தான் என்ன படிச்சு இருந்துச்சு. இப்போ எங்க ஊர் வந்து செட்டிமேடுங்கிற கிராமம். இந்த கிராமத்துல பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஆடு மாடு மேய்த்தல்ங்கிறதும் அந்த கோழி வளர்ப்பும் தான் அந்த ஊர் முழுக்கவே இருந்த மக்கள்கிட்ட இருந்த ஒரு தற்சார்பா இருந்துச்சு. ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான இடங்கள் இல்லை. மலைக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க, ஆடை விட மாட்டாங்க. முன்னாடி நான் கூட போயிருக்கேன், ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக மலைக்குள்ள கொண்டு போய் நாங்க மேய்ச்சிருக்கோம். எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற மலை வந்து எல்லாருக்கும் திறந்திருக்கும். நாங்க உள்ள போவோம் வருவோம், எங்களுக்கான ஒரு இது அந்த ஆடு மாடுகளுக்கான நிலம் அங்க இருந்துச்சு. ஆனா இப்ப என்னன்னா வேலியை போட்டாங்க, அந்த பக்கத்துக்குள்ள என்ன பண்ண முடியாது, யாரும் போக முடியாது. அது போக இல்லாம வெளியிலேயே நிறைய வேலிகள் இருந்ததுனால இப்ப ஆடு மாடு மேய்த்தல்ங்கிறது இல்லாம போயிருச்சு. எங்க ஊர்ல இப்ப பார்த்தோம்னா மொத்தத்துல 20 இல்ல 25 வீடுகள் தான் ஆடு மாடுகள் இருக்குது. மற்ற எல்லா வீடுகளையும் ஆடு மாடுகள் இல்லாம போயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா இந்த மேய்ச்சல் நிலம் இல்லாததுதான் காரணம். அப்ப இந்த அரசாங்கம் நினைச்சுன்னா அதை கொடுக்க முடியும் மக்களுக்கு. இந்த அரசாங்கம் இந்த காட்டை வந்து அடைச்சு வைக்கிறதுனாலயோ காட்டை வந்து மக்கள் போகாம இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் வரப்போறது இல்லை. மக்கள் அங்க போனாதான் அந்த காடோ மலையோ வளரும். மக்கள் அங்க போகாம அது வளராது. ஆனா இதை என்ன செய்யறது, அரசாங்கங்கள் அதை அதுக்கான திட்டமும் இடுறது இல்லை, அதை பத்தி அவங்க யோசிக்கிறது இல்லை. அவங்களுக்கு தேவை அந்த அடைச்சிடணும், மக்கள் அங்க போயிடக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான். அப்ப இந்த ஆடு மாடுகள் வளர்ப்பு என்ன செய்யணும், தற்சார்புக்கு கொண்டு போவோங்கிற அதைத்தான் என்ன செய்யறது seeman திரும்ப திரும்ப பேசுறாங்க. அப்ப தற்சார்புங்கிறது எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், தேடணும் மக்கள் வந்து. இதை தேடும் போதுதான் இந்த மாதிரி திரை கவர்ச்சியிலேயோ சாதி மத உணர்ச்சியிலேயோ மக்கள் போய் மயங்கி விட மாட்டாங்க. இப்போ இந்த அரசியலை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 2016ல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தன்னோட அரசியல் பயணத்தை தொடங்குது. இப்ப 2026 அரசியல் பயணம் அரசியலுக்கு நம்ம வந்துட்டோம், தேர்தலுக்கு கிட்ட வந்துட்டோம். நம்ம இந்த ஒவ்வொரு தேர்தலையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த seeman இந்த அரசியலை உடைக்கிறதுக்கான வேலையை என்ன செய்யுது இந்த திராவிட இயக்கங்கள் என்ன செய்யுது தொடர்ச்சியா ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு உடைப்பு வேலையை தான் இப்போ வந்து vijay அப்படிங்கிற ஒரு அரசியல் ஆளுமை. அவர் அரசியல் ஆளுமைங்கிறத விட இன்னுமே எல்லா தொலைக்காட்சியிலும் சொல்ற மாதிரி ஒரு நடிகராக தான் இருக்கிறாரு. இன்னும் தலைவரா என்ன செய்யல, அவர் வளரல. தலைவரா வர்றதுக்கான வாய்ப்பும் அவருக்கு துளியும் இல்லை. இப்ப யாரையும் நம்ம முதல் கேள்வியிலே நம்ம கேட்டோம் என்ன அப்படின்னா இந்த அரசியல் முடக்கம் அப்படின்னு. இந்த அரசியல் முடக்கம்ங்கிறது அவரா எடுத்துக்கிட்டதுதான். இது என்ன செய்யல, யாரும் அவருக்கு திணிக்கல. நீங்க வந்து வெளியில வரக்கூடாது, யாரும் இதை பத்தி பேசக்கூடாதுன்னு யாருமே என்ன செய்யல, அவரை தடுக்கல. அவரா என்ன செய்யறாரு, வீட்டுக்குள்ள அடைச்சிட்டு இருந்துட்டு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் இருந்து எல்லாருமே என்ன செய்றாங்க, அவங்களோட அலுவலகங்களை அடைச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ள ரொம்ப பத்திரமா இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இது இங்க இருந்து நம்ம வெளியில வந்தா மக்கள்கிட்ட நம்ம எப்படி முகத்தை காட்டுறதுங்கிற அந்த பயம். இந்த பயம் எங்க இருந்து வருது? தாங்கள் செய்யற தவறுல இருந்து வருது. அந்த தவறை திருத்துறதுக்கான முயற்சியை இது வரைக்கும் என்ன செய்யல அவங்க எடுக்கல. இன்னும் என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த தவறை சரி செய்யறதுக்கு அவங்க பணத்தை செலவழிக்கிறதா என்ன செய்யறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க. எப்படி திமுக வந்து தன்னோட தவறை சரி செய்யறதுக்கு பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட தேர்தல் நேரத்துல 1500 விதைக்குமோ, அதே மாதிரி தான் செஞ்ச அந்த தவறை என்ன செய்யறது மறைக்கிறதுக்காக மக்கள் கிட்ட கொண்டு போய் ஒரு 20 லட்சம் என்ன செய்யறாரு vijay கொடுக்குறாரு. அதே மாதிரி அவர் பேசுனதை அந்த காணொலிகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா தெரியும். அவரோட முகத்துல துளியும் கூட ஒரு வருத்தமே இல்லை. இந்த 41 பேர் நம்மளை பார்க்க வந்து இறந்தாங்கிறது. அதாவது அவங்க சொல்றது மாதிரியே நிறைய என்ன இருக்கட்டும், பின்புலங்கள் இருக்கட்டும், அல்லது வேற யாரோ கொன்னதாவே இருக்கட்டும், ஆனா தன்னோட ஒரு கூட்டத்துக்கு வந்த ஒரு 41 பேர் இறந்திருக்காங்க. தன்னோட ரசிகர்கள் தான் அவங்க. இன்னும் அந்த ரசிக மனப்பான்மையில தான் போனாங்க. ரசிகரா இருந்து ஒரு தலைவரை பாக்குறதுக்கு, ஒரு நடிகரை பாக்குறதுக்கு போறாங்க. அதனாலதான் இறந்து போனாங்களே தவிர யாரும் அவங்கள கூட்டு அங்க கொண்டு போய் அடைக்கல. அடைச்சது யாரு தான்? vijay தான். அப்ப இறப்புக்கு ஒரு துளியும் எனக்கு காரணமே இல்லைன்னு சொல்றதுல ஒரு நம்ம என்ன செய்ய முடியாது, அதை நம்பவே முடியாது. அப்படி ஒரு கட்டத்துல ஆனா அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, அவங்களே தான் விலகி போறாங்க. இந்த முடக்கம்ங்கிறது, முடக்கம்னா இன்னொருத்தங்க முடக்கிறது தான். இது அவங்களே அவங்கள என்ன செய்யறது, தற்காத்து கொள்றத ஒளிஞ்சிருக்கிறது அல்லது ஓடி போறதுதான். அப்படி ஓடி போய் தான் என்ன செய்யறாங்க, ஒளிஞ்சிருக்கிறாங்க. இந்த அரசியல் இந்த 2026 துடை தெரியப்படும். அது எப்படின்னா, இந்த தமிழ் தேசிய பாதையில மக்கள் இளைஞர்கள் விழிப்படைஞ்சு வருவாங்க. இன்னும் 6 மாத காலம் இருக்குது. ஏற்கனவே இந்த 2 மாசம் மட்டும்தான் விஜயோட அரசியல் என்னென்னு மக்கள் பார்த்துருக்குறாங்க. அதுக்கே இவ்வளவு பெரிய எதிர்ப்பு. இன்னும் 6 மாசம் இருக்குது. இந்த 6 மாதத்துக்குள்ள அவரோட ஒட்டுமொத்த பிம்பமும் வெளிப்படும். இளைஞர்கள் அத்தனை பேரும் அங்கிருந்து வெடிச்சு எழுந்து வெளியில வருவாங்க. தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய பாதை நோக்கி ஓடி வருவாங்க. தமிழ் தேசியம் வெல்லும்,
வந்து பிரிண்ட் மேகசின் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய எலெக்ஷன் 2026 எலெக்ஷன் வந்து 12% வந்து ஒரு கணிப்பு நடத்துறாங்க. இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
உறுதியா கிடைக்கும். நான் இப்ப சொன்ன மாதிரி ஏற்கனவே போன தேர்தலில் பார்த்தோம், 2019 பார்த்தோம்னா கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகரை கொண்டு வந்தாங்க. ஏன்னா அந்த நேரத்திலேயே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கணும். 8% தாண்டி வாக்கு வாங்கியிருக்கணும். ஆனா அந்த வாக்கை உடைக்கிறதுக்காக கமல்ஹாசனை கொண்டு வந்தாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் அவருக்கு ஒரு 3% வாக்கு போச்சு. அந்த நேரத்திலேயே நாம் தமிழர் கட்சி என்ன இருக்கும்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கும், அவர் வரலன்னா. அப்போ என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு நேரமும் இந்த நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கான வேலைகளை செய்யறாங்க. அப்படி ஒரு ஆள் தான் இப்போ நமக்கு vijay என்ன செய்யறாரு, இந்த நேரத்துல தேர்தலில் நமக்கு வாங்குற வாக்கை உடைக்கிறதுக்கான ஒரு ஆள். ஆனா இப்போ இந்த கருத்து கணிப்புகள் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் அதிகமாகும். ஏன்னா இப்போ 12.2 தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் முடியும் போது பாருங்க, கண்டிப்பா இது 15ல இருந்து 20% வரைக்கும் இதுக்கு அதிகமா போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்னுடைய கிராமத்தை வச்சு அல்லது என்னுடைய பகுதியில் நான் சந்திக்கிற மக்களை வச்சு நான் சொல்றேன். ஏன்னா என்னோட மாணவர்கள், நான் ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கிறேன். என்னோட மாணவர்கள் வந்து முதல்ல vijay ஆரம்பிக்கும் போது தாவேக்காங்கிற அந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது அவங்க இருந்த மனநிலைக்கும் இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் இந்த 2 மாசம் விஜயோட அரசியல் பயணத்தை அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க இருக்கிற அவங்களோட எடுக்கிற மனநிலையும் அப்படியே மாறி இருக்குது, நிறைய மாறி இருக்குது. இப்போ முன்னாடி வந்து ஒரு 50 மாணவர்கள் அவர் ஆதரிச்சாங்க, 100 பேர்ல 50 பேர் ஆதரிச்சாங்க அப்படின்னா இப்போ ஒரு 50 மாணவர்கள் வெறும் 10 பேர் தான் என்ன செய்றாங்கன்னா அவர் செஞ்சது சரி அப்படின்னு பேசுற ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ மீதி 40 பேர் என்ன செஞ்சாங்க, இந்த ஒரு துயர சம்பவத்துக்கு அப்புறம் அல்லது 2 மாசம் அவரோட பயணத்துக்கு அப்புறம் இவர் இவ்வளவுதான், இவர் இன்னும் நடிகராக தான் இருக்கிறார், தலைவரா வளரல, தலைவருங்கிற ஒரு குண பண்பு அவருக்கு இல்லைங்கிறத அவங்க என்ன செய்றாங்க உணர்ந்திருக்கிறாங்க. கண்டிப்பா இதனால இது என்ன செய்யும், இன்னும் மாறும். இன்னும் 4ல இருந்து 5% வாக்கு, அதாவது 16ல இருந்து 20% வாக்கு கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் உறுதியா வரும்.